நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை மணக்கும் போது சிறுமியாக இருந்தார்களா? இதுதான் சப்ஜெக்ட். இப்போ இதில் ரெண்டு விஷயங்கள் இருக்குது இந்த சப்ஜெக்ட்லையும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா, அதே தான் சொல்கிறேன், இந்த கண்ணை மூடி வெறுக்கக்கூடியவர்கள், ஒரு லாஜிக்கலாக திங்க் பண்ணி முடிவு எடுக்கக்கூடியவர்கள். இப்போ அவங்க ஆக்சுவலாக இந்த விஷயத்தை வந்து விமர்சிக்கிறது எதுக்காக விமர்சிக்கிறாங்க அப்படின்னா, இஸ்லாத்தை வந்து அறிமுகப்படுத்துறது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். அவங்களை கொண்டு தான் இஸ்லாமை வந்து கட்டமைக்கப்படுது. அப்போது அதில் கோளாறு இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது, நம்மளை பார்த்தா கண்டிப்பாக இஸ்லாத்தை பற்றி நல்ல அபிப்பிராயம் யாருக்கும் வராது. அப்படி வந்துச்சுன்னா ஆச்சரியம். அதுதான் மேட்ரு, முதல் பொசிஷன். ரெண்டாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து இது மேலோட்டமாக பார்க்கும்போது அது ஒரு பேட் ஒப்பீனியன் வந்து இது கிரியேட் பண்ணும். இப்போ அப்படி நினச்சிக்கிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வெறுக்கக்கூடியவங்களா இருக்கிறாங்க. இப்போ இந்த மத வெறுப்புக்கு வந்து ஒரு ரீசன் இருக்குது. ஏன்னா இஸ்லாம்ங்கிறது ஒரு நடுநிலையான மார்க்கம், அது எல்லாத்தையுமே பேலன்ஸ் பண்ணும். இல்லைன்னு வச்சிங்களா ரெண்டுமே எக்ஸ்ட்ரீமுக்கு போயிடும். ஒன்று இந்த எக்ஸ்ட்ரீமு முழுமையான கட்டுப்பாடுகளில் போட்டு அடக்குமுறை போட்டு மனித குலத்தை தள்ளுவாங்க. இன்னொரு எக்ஸ்ட்ரீம் என்னென்னா ஃபுல் ஃப்ரீடம், எல்லாத்துலேயுமே ஃப்ரீடம், எதுலையுமே வந்து கட்டுப்பாடு இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வருவாங்க. அப்போ இந்த மதம் வந்து அடக்கி ஆண்டுட்டு இருந்துச்சு மனித குலத்தை. இப்போ 400 வருடத்துக்கு முன்னாடி தான் அந்த மதங்களுடைய அந்த கட்டுப்பாட்டிலிருந்து மனித குலத்தை என்ன பண்ணாங்க, வெடிவிச்சு கொண்டு வந்தாங்க. இந்த ரினைசன்ஸ் அப்படிம்பாங்க. இந்த இங்கிலாந்தில் வந்து இந்த மூமெண்ட் வந்து தொடங்கிச்சு. இந்த 400 வருட மத வெறுப்பு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மதம் வந்து இனிமேல் வந்து யாருமே வந்து அதை உயர்த்தி பிடிச்சாலே அது வந்து வெறுக்கப்பட்டது. மதம்னாலே எதுக்கு பயன்படுத்துறாங்க அப்படின்னா, இன்றைக்கும் நம்ம பார்க்கக்கூடியது மக்களை ஏமாற்றுவதற்கு, மக்களை சுரண்டி தின்பதற்கு. ஒரு கூட்டம் உட்காந்துக்கும், நாங்கள் வந்து வேலை எந்த வேலையும் செய்ய மாட்டோம், நாங்கள் உங்களுக்கு மேலானவங்க, நாங்கள் கடவுளுடைய சேவகர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப் உட்காந்துக்கும். இது வந்து நாகூர் தர்கா போனீங்கன்னா உங்க தர்கா கமிட்டின்னு உட்காந்துட்டு இருப்பாங்க. நீங்கள் இது எங்கே போனீங்கனாலும் அந்த மதத்தில் கண்டிப்பாக நீங்கள் ஒரு கூட்டத்தை பார்க்க முடியும். அப்பே மாதிரி மதம் வந்து இன்னொரு டூலாக எதுக்கு பயன்படுது அப்படின்னா, அசல் பிரச்சனைகளை விட்டு மக்களை திசை திருப்பு. இந்த எலெக்ஷனில் என்ன கூத்து நடந்துச்சுன்னு எல்லாருக்கும் தெரியும். மதம் வந்து எப்படி ஒரு டூலாக வந்து யூஸ் பண்ணப்பட்டுச்சு அப்படின்ட்டு. அதே மாதிரி பப்ளிக் சென்டிமெண்ட், அதை வந்து தூண்டி விட்டு பப்ளிக்கை வந்து சிந்திக்க முடியாத அளவுக்கு ஆக்குறதுக்கு மதம் ஒரு டூல். அப்போது இதில் ஒவ்வொரு மதமும் போட்டி போடுது, புரியுங்களா? இதில் வந்து இந்த ஷோ, இப்போ நேற்று தியானம் ஒன்று நடந்தது. அதே மாதிரி நான் பாகிஸ்தான் எலெக்ஷன்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தான் அவங்கள உம்ராக்கு போவாங்க. அப்போ போயிட்டு அப்படி அந்த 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 இது போட்டுட்டு அந்த என்னது ஹஜ் உம்ராக்கெல்லாம் போகும்போது முஸ்தலிஃபால அப்படி இப்படி ஓரமாக அப்படி கிடப்பாரு. எல்லாரும் அப்படி தான் கடந்தாகணும். அதை வந்து ஃபோட்டோ எடுத்து அப்படி போட்டாங்கன்னா அப்படியே அந்த எலெக்ஷன் கேம்பெயினுக்கு வந்து அது யூஸ் ஆகும். அது மாதிரி போட்டு அப்புறம் வெள்ளை ட்ரெஸ் ஒன்று போட்டு ஆஹாஹா என்ன சிம்பிளிசிட்டி, அந்த மாதிரி எல்லாம் வந்து மதம் வந்து ஏமாற்றப்படுறது பார்த்து நடுநிலையாளர்களுக்கு கோவம் வருது. என்னடா அசல் பிரச்சனையை விட்டு திசை திருப்பாங்க. அப்போ இது மதத்தை கண்டுபிடிச்சவங்க எல்லாருமே அவங்க மேலே வந்து ஒரு வெறுப்பு இவங்க வாதம் வந்து வைக்கிறாங்க. அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தமிழ்நாட்டிலையும் வந்து மிக தீவிரமாக வேர் பிடிச்சது. இன்னும் சொல்லப்போனால் இந்தியாவிலே ஹெட் குவார்டர்ஸ்ன்னு சொல்லலாம். மத வெறுப்புக்கான ஒரு அடித்தளம் வந்து இங்கே தான் போடுறேன். அதில் அந்த பராசக்தி டயலாக் ரொம்ப ஃபேமஸ். இப்போ அதில் அப்போ அந்த டயலாகும் நான் எடுத்திருக்கேன். ஏன்னா அதில் அவங்க என்ன பேசுகிறாங்க, ஏன்னா அதை வச்சு தான் திராவிடமே கட்டமைக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் வருது.
அப்போ அதில் வந்து அவர் அதில் வந்து அந்த சிவாஜி வந்து கடைசியாக பேசக்கூடிய அந்த நீதிமன்றம் கேஸ், அதில் வந்து அவர் சொல்ற, இந்த நீதிமன்றம் விசித்திரம் நிறைந்த பல வழக்குகளை சந்தித்திருக்கிறது. ஆகவே இந்த வழக்கு வந்து விசித்திரம் அல்ல, வழக்காடும் நான் புதுமையான மனிதனும் அல்ல, வாழ்க்கை பாதையிலே சர்வசாதாரணமாக காணக்கூடிய ஜீவன் தான் நான். கோவிலிலே குழப்பம் விளைவித்தேன், பூசாரியை தாக்கினேன், குற்றம் சாட்டப்பட்டு இப்படியெல்லாம் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறேன். நீங்கள் எதிர்பார்ப்பீர்கள் நான் இதையெல்லாம் மறுக்கப் போகிறேன் என்று. இல்லை, நிச்சயமாக இல்லை. அவர் என்ன சொல்றார், இதெல்லாம் நான் மறுக்க போறதில்ல. கோயிலிலே குழப்பம் விளைவித்தேன், கோவில் கூடாது என்பதற்காக அல்ல. இங்க வார்த்தை எவ்வளோ எதுக்கு, என்ன மதங்கள் மேல எனக்கு வெறுப்பு கிடையாது. கோவில் கொடியவர்களின் கூடாரமாய் இருக்கக்கூடாது என்பதற்காக பூசாரியை தாக்கினேன். அப்போ இங்க மதம் ஏன் வெறுக்கப்படுது? அந்த மதத்தை பின்பற்றுபவர்கள் அது வந்து கொடியவர்களாக இருக்கிறதுனால அந்த மதம் வந்து நான் வெறுக்கிறேன். இதுதான் அஸ்திவாரம். கடவுள் இல்லை என்றோ உலகம் படைக்கப்படவில்லை என்றோ அதை பத்தி எங்களுக்கு சாலிட் நாலேஜ் இருக்குன்னோ இவங்க கிளைம் பண்ணல. இவங்க என்ன பண்றாங்க, சுரண்டல் இருக்கக்கூடாதுங்க. இப்ப பெரியாருடைய பிரச்சாரமும் என்ன, ரெண்டு விஷயம். ஆனா சுரண்டல், கடவுளை மறுக்காம அது வந்து சுரண்டலை தடுத்து நிறுத்த முடியாதுன்னு இவங்க நம்புனாங்க. அதனால இவங்க என்ன பண்ணாங்க, மதமும் இருக்கக்கூடாது சுரண்டலும் இருக்கக்கூடாதுன்னு. ஆனா அதுக்கு இன்னொரு ஆப்ஷனும் இருக்கு. அல்லாவுடைய, அதாவது உண்மையான கடவுளுடைய மதம் எது, சுரண்டல் இல்லாத வகையில அது எப்படி வந்து நடைமுறைப்படுத்தி வரணும்னு கேட்டா அது காட்டியிருக்கணும் நாம. அது வந்து பிரச்சாரம் அடிப்படையில் அல்ல, செயல் அடிப்படையில். அதுல மிகப்பெரிய தோல்வி அடைஞ்சவங்க யாருன்னா நம்ம தான். ஏன்னா ரொம்ப சமீபத்துல வந்த கொள்கை நம்மளுது, ஆனா நடைமுறையில இன்னைக்கு அட் பிரசன்ட் இல்லாதது யாருது, அதுவும் நம்மளுது. அப்ப அதுல மிகப்பெரிய நம்ம யாரு லூசர்ஸ் வந்து நம்ம தான். ஸோ அதனால வந்து எல்லா மதமும் சேர்ந்து வந்து அது வந்து விமர்சிக்கப்படுது. அதுல அவர் சொல்வார், அவன் பக்தன் என்பதற்காக அல்ல, பக்தி பகல் வேஷமாகி விட்டதை கண்டிப்பதற்காக. அவன் பக்திமான்ங்கிறதுனால நான் வந்து அவன் அடிக்கல, யார் அந்த பூசாரிய அப்படின்னு சொல்லிட்டு, உனக்கேன் இவ்வளவு அக்கறை, உலகத்தில் யாருக்கும் இல்லாத அக்கறை என்று கேட்பீர்கள். நானே பாதிக்கப்பட்டேன், அதனால் சுயநலம் என்பீர்கள். என் சுயநலத்திலும் பொதுநலம் கலந்திருக்கிறது. ஆகாரத்திற்காக அழுக்கை சாப்பிட்டு தடாகத்தை சுத்தப்படுத்துகிறது மீன், அதை போல அது தடாகத்தை சுத்தம் பண்ணுது, ஆனா அதனால அந்த தடாகம் சுத்தமாயிருது, ஆனா அது சுயநலத்துக்கு தான் சாப்பிடுது, சுத்தம் பண்ணணுங்கிற எண்ணத்துல இல்ல. கல்யாணி, அதாவது அவனுடைய தங்கச்சி, தற்கொலை செய்து கொள்ள முயன்றது ஒரு குற்றம், குழந்தையை கொன்றது ஒரு குற்றம், நான் பூசாரியை தாக்கியது ஒரு குற்றம். இத்தனை குற்றங்களுக்கும் யார் காரணம்? கல்யாணியை கஞ்சிக்கில்லாமல் அலைய விட்டது யார் குற்றம்? அப்போ இதெல்லாம் வந்து மதங்கள் மேல அவர் கோபத்தை உண்டாக்குது. கஞ்சி இல்லாம ஒரு பெண் வந்து ரோட்ல அலைய விடுறாங்க. இப்போ இதுக்கு வந்த சொல்யூஷனும் உங்க மதங்கள் வந்து பேசாது. கேட்டா கடவுளும்பிங்க, மனிதனுக்கு வழிகாட்டுறது எந்த வேலையும் அது செய்யாது, அதை வந்து சும்மா பூஜை புனஸ்காரத்தை மட்டும்தான் கற்றுக் கொடுக்குமா அப்படின்னு அது கேட்கிறார். விதியின் குற்றமா அல்லது விதியின் பெயரை சொல்லி வயிறு வளர்க்கும் வீணர்களின் குற்றம்? விதியின் குற்றமா இல்ல விதின்னு சொல்லி நீங்க ஏமாத்திட்டு அது என்ன உங்க விதி மட்டும் நல்லா இருக்கு, எங்க விதி மட்டும் தலை விதி மட்டும் மோசமா இருக்கு? அது என்னடா அது கஷ்டம் கிஷ்டம்னா எல்லாம் எங்களுக்கு தான் வருது, விதி மேல நான் போறோம், எங்களுக்கு என்ன பண்றது, உங்களுக்கு எடுத்து சோதிக்கிறேன், எங்களுக்கு கொடுத்து சோதி, அதை ஏன் கொடுத்து எங்களுக்கு சோதிக்கிறது இல்ல ஐயா, அந்த சோதனை நாங்க எடுக்கிறோமே, அதான் சொல்றோம். அப்போ நீ கேம் ஆடுற விதி வச்சு பணம் பறிக்கும் கொள்ளை கூட்டத்தை வளர விட்டது யார் குற்றம்?
பஞ்சத்தின் குற்றமா அல்லது பஞ்சத்தை மஞ்சத்திற்கு வரவழைக்கும் வஞ்சகர்களின் குற்றம்? இந்த பஞ்சம் வந்து மேன்மேடு கிரைசிஸா இல்ல இயற்கையான பஞ்சமா? அப்ப இங்க இருக்கிற பஞ்சம் வந்து மேன்மேடு, அதுக்கு ரீசன் வந்து அந்த கூடார் தீயவர்கள், அந்த தீயவர்களுடைய கூடாரம் மதத்துடைய ஹப்பு. இதை வச்சுதான் மனுஷனை வந்து சிந்திக்க விடாம செயல்படுத்துறாங்க. இதை வந்து அவர் சொல்றார், கடவுள் பெயரால் காம லீலைகள் நடத்தும் போலி பூசாரிகளை நாட்டிலே நடமாட விட்டது யார் குற்றம்? கடவுளின் குற்றமா அல்லது கடவுளின் பெயரை சொல்லி காலட்சேபம் நடத்தும் கயவர்களின் குற்றம்? கடவுள் குற்றமா, கடவுள் பெயர் சொல்லி பயான் நடத்துறாங்களே, மார்க்க பிரச்சாரம் நடத்துறாங்க, இவங்களுடைய குற்றமா? இக்குற்றங்கள் களையப்படும் வரை குணசேகரன்களும் கல்யாணிகளும் குறைய போவதில்லை. இதுதான் எங்கள் வாழ்க்கை. ஏட்டில் எந்த பக்கம் புரட்டினாலும் காணப்படும் பாடம் பகுத்தறிவு பயனுள்ள அரசியல் தத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெரிய டைலாக். அதுல இருந்து எனக்கு தேவையான போர்ஷன் நான் எடுத்தேன். சரியா? இப்போ இங்க விஷயம் வந்து ஏன் இவன் வெறுக்கிறாங்கன்னு முதல்ல புரிஞ்சுக்கணும். கண்ணை மூடிட்டு நாம வந்து அவங்க என்னவோ வந்து கிரியேட்டிவிட்டி தத்துவத்தை மறுக்கிறாங்க. நம்ம ஆளுங்க போய் பார்த்தீங்கன்னா இந்த உலகம் வந்து அல்லாஹ் இல்லாம வந்திருந்தா எப்படி இருக்கும், இப்படி டிபேட் பண்ணுவாங்க. இது நீங்க நம்புறது எவ்வளவு முட்டாள்தனமான, தன்னால உருவாச்சுன்னு நீங்க நம்புறீங்க. அது மட்டும் இல்ல அவங்க பிரச்சனை, அவங்களுடைய பிரச்சனை இது. அவங்க வந்து இந்த உலகத்தை யார் உருவாக்குனாங்க யார் உருவாக்கலங்கிறது அவங்களுக்கு பிரச்சனை. அது மெயின் டாபிக்கே கிடையாது. மெயின் டாபிக் இது, இதுக்கு சப் டாபிக்கா அதை யூஸ் பண்றாங்க. கடவுள் இல்லைங்கிற அந்த விஷயத்தை யூஸ் பண்றாங்க. அப்போ மெயின் டாபிக்கை நீங்க அட்ரஸ் பண்ணாம சப் டாபிக்கை நீங்க வந்து கிளை பிரச்சனையை உங்களால தீர்க்க முடியாது. அப்ப மெயின் பிரச்சனை எடுத்து சொல்றதுக்கு நீங்க ரெடி இல்லை. ஏன்? அதுக்கு வலிக்கும். இந்த வலிக்காத தாவா, இந்த ஒயிட் கலர் தாவா வந்து இங்க எடுபடாது. நபிமார்கள் அதை செய்யல. செருப்படி வாங்கினாங்க, திட்டு வாங்கினாங்க, துன்புறுத்தப்பட்டாங்க, ஏச்சு பேச்சு அணுகுனாங்க. அப்போ இந்த ஒயிட் கலர் தாவா நீங்க பண்றதுனால தான் மதம் அசிங்கப்படுது, மதத்துடைய தலைவர்களும் அசிங்கப்படுத்தப்படுறாங்க, அதனால தான் கடவுள்களும் திட்டப்படுறாங்க. புரியுதா? அப்போ எல்லாத்துக்கும் காரணம் என்னங்கிறது முதல்ல இதோடைய பேக்ரவுண்ட் என்னங்கிறது நம்ம புரிஞ்சுக்கணும். இது ஒரு பக்கம். அடுத்தது, அப்போ இந்த சகோதரர்களுக்கு நம்ம சொல்றோம் என்ன அப்படின்னா, இவங்கெல்லாம் வந்து நடுநிலையா சிந்திக்கிறாங்க. இன்னைக்கு வந்து அவங்க உருவான அந்த அவங்க எந்திரிச்சு முழிச்சு கண் வெளிச்ச பார்த்த காலகட்டம் வந்து ஒரு 90s 2000. இந்த காலகட்டத்தில் தமிழ்ல பிரச்சாரம் நடக்குது, பெரியாருடைய பிரச்சாரம் நடக்குது, இது மாதிரி நடக்குது. இப்போ இது விஞ்ஞானம் ஒரு பக்கம் வந்து ஆதிக்கம் செலுத்துது, மதவாதிகள் ஒரு பக்கம் பிற்போக்குத்தனமான கருத்துக்களை சொல்றாங்க. மாதவிடாய் இருக்கிறவங்க வெளியே வரக்கூடாதுங்கிறாங்க, அந்த பெண்களை வெள்ளை ட்ரெஸ் போட்டுட்டு வெளியே வரக்கூடாதுங்கிறாங்க, கணவன் செத்தா உடனே செத்துடணுங்கிறாங்க. நம்ம ஆளுங்களும் என்ன பண்றாங்க, இதான்னு சொல்லிட்டு அது ஒரு 4 மாசம் பூட்டு வைக்கணுங்கிறாங்க. அப்புறம் இவங்க தலாக்குக்கு வச்சிருக்கிற காம்ப்ளிகேஷன்ஸ்லாம் ஒரு பக்கம். அதே பெண்களை இவங்க டீல் பண்ற விதமும் வந்து யாரு முஸ்லிம்கள் உட்பட முறையான இது வந்து ட்ரீட்மெண்ட் வந்து எங்கேயும் கொடுக்கப்படுறதில்ல. ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு கல்ச்சர் வச்சிருக்காங்க. காயல்பட்டினம் சைடு போனீங்கன்னா ஒரு கல்ச்சர், ஈரோடு வந்தீங்கன்னா ஒரு கல்ச்சர், சேலம் போனீங்கன்னா ஒரு கல்ச்சர், சென்னை போனீங்கன்னா ஒரு கல்ச்சரு. அதே இல்லாமல் குடும்ப விவகாரங்கள் எதுவுமே இஸ்லாத்தின் அடிப்படையில் செட்டில் பண்றதும் கிடையாது. அவங்க தடி எடுத்தவன் தான் தண்டால்காரன். மைட் is right. யார் பலசாலியோ, யார் பணக்காரனோ, பொன் வீட்டுக்காரன் பணக்காரன்னா அவன் சொல்றது தான், அவனுக்கு இவன் அடங்கி போகணும். மாப்பிள்ளை பணக்காரன்னா இவனுக்கு அவன் அடங்கி போகணும். இந்த மைட் is ரைட்டுங்கிற அந்த பாலிசி தான் இங்கேயும் உள்ள ஃபேமிலிக்குள்ளேயும். இங்கே நீதி நிலைநாட்டப்படுறதெல்லாம் கிடையாது. ஸோ அதே பிரச்சனைகள் மற்ற சமூகங்கள்ல இருக்கிற அதே ஃபேமிலி பிரச்சனைகள் இங்கேயும் பார்க்குறாங்க. அதனால இஸ்லாத்தை பத்தி தவறான ஒரு முடிவு, பெண் இவங்களும் பிற்போக்குவாதிகள் தான் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு இவங்க மேலோட்டமா வந்துடுறாங்க. இப்போ இந்த இடத்துல நாம இவங்களை கேட்டுக்கிறது என்னன்னா, இந்த நடுநிலையாக சிந்திக்கக்கூடிய ஒரு பாரிசாலன் போன்றவர்கள், அப்புறம் சரவணன் பரமானந்தம், அப்புறம் விக்கி, இவங்களுக்கெல்லாம் நம்ம என்ன சொல்லிக்கிறோம் அப்படின்னா, நீங்க வந்து ஒரு விஷயத்துல தெளிவா இருக்கீங்க. எது? இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த மேற்கத்திய கலாச்சாரம் முழுமையாக நல்ல கலாச்சாரம் கிடையாதுங்கிறத நீங்க விளங்கி வச்சிருக்கீங்க. இவங்களுடைய திருட்டுத்தனமும் சேர்ந்து நீங்க விலகி வச்சிருக்கீங்க. புரியுதா? அப்போ இந்த சிவிலைசேஷன் தான் வந்து இந்த மோரல் வேல்யூஸும் சிலது ஏற்படுத்தியிருக்காங்க. நீங்க அந்த மோரல் வேல்யூஸை எடுத்து மதங்களை அணுகும் போது அல்லது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போன்ற ஒரு அந்த ஆளுமைகளை வந்து நீங்க ஒப்பிட்டு பார்க்கும்போது உங்களுக்கு அது அன்ஃபிட்டாக தான் தெரியும். இப்போ நீங்க சிவில் முதல்ல பிற்போக்கு முற்போக்கு நீங்க எப்படி முடிவு பண்றீங்க? முற்போக்கு சிந்தனை எது, பிற்போக்கு சிந்தனை எது? ஒரு லிஸ்ட் கொடுங்க. நேற்று வரைக்கும் ஆணும் ஆணும் இது பண்ண ஓரின சேர்க்கை வந்து பிற்போக்கு சிந்தனையா இருந்தது. இன்னைக்கு வந்து அது முற்போக்கு ஆயிடுச்சு. 10 வருஷம் முன்னாடி அது வந்து முற்போக்கு இல்லை. அதனால தான் கமல் கூட விருமாண்டி அந்த இதுல வந்து அந்த டைம்ல ஒரு பேட்டி கொடுத்துருப்பாரு. அதுல வந்து அவர் சொல்லிருப்பார், கலாச்சாரம்னா எது, வருஷத்துக்கு ஒரு வாட்டி மாறிட்டே இருக்குமா அதுவா அப்படிம்பார். அதே மாதிரி ஏரியாவுக்கு ஏரியா கலாச்சாரம் மாறும். இப்போ இன்னைக்கு வந்து அதையும் ஒரு இஷ்யூ ஆக்குறாங்க. ஏதோ ஒரு லேட்டஸ்டான ஒரு இது அதில் பார்த்தேன், இந்த ஏரியாவுக்கு ஒரு கலாச்சாரம், இங்க இருக்கிற கலாச்சாரம் அங்க இல்லை. இப்போ புதுசாக ஒரு படம் ஒன்று எடுத்திருக்காங்க. அதுல என்ன அவங்க வலியுறுத்துறாங்கன்னா, அண்ணன் தங்கை வந்து உடல் உறவு கொள்ளலாங்கிறாங்க. அந்த படத்தோடைய கான்செப்ட் தமிழ் படம், ஹாட்ஸ்பாட்டு, புரியுதுங்களா? அந்த படம் வந்து ரிவ்யூ வந்து இவங்க பண்றாங்க, யார் பாரிசாலன் போன்றவர்கள். அப்போ அதுல வந்து இது ஒரு விஷயம் கேட்டால் என்ன சொல்றாங்க, ஒரு குரங்கு வந்து இன்னைக்கு வந்து அது பண்ணுது, நாம வந்து குரங்குலேருந்து வந்தவங்க தானே, அப்படி தானே வாழணும் அப்படிங்க. இப்போ இன்னைக்கு பாருங்க, இப்ப அடுத்த டியூனிங் இப்படி போயிட்டு இருக்கு. எது அண்ணன் தங்கச்சி, அப்பா பொண்ணு, இப்படி வந்து உணர்வுகளை வந்து விளையாடுறாங்க. இதுவும் வந்து முற்போக்கு சிந்தனை. இப்போ இன்னும் கொஞ்ச நாள்ல இது முற்போக்குல இது ஆட் ஆயிரும். இது பின்னாடி இருக்கிற சூழ்ச்சி என்னங்கிறது நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? ஏன்னா நாங்கள் எல்லாத்தையுமே, நான் மதம் சொல்ற எல்லாத்தையுமே கண்ணை மூடிட்டு தான் எல்லாரும் முட்டு கொடுக்குறாங்கன்னு நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க. இன்னும் சொல்ல போனா நான் பிறவி முஸ்லீம் கடை இருந்தாலும் நான் வந்து இஸ்லாத்தை புதுசா ஏத்துக்கிட்ட மாதிரி தான். இதே மாதிரி தான் மௌலானா மௌதூதியும் எல்லாருமே தான். இப்போ நாங்க இங்க ஒரு கூட்டம் இருக்கிறோம், சின்ன கூட்டம். அந்த கூட்டம் பார்த்தீங்கன்னா இஸ்லாத்தை வந்து விளங்கி அது அறிவுபூர்வமானது, அது வந்து உண்மையானதுங்கிறது விரும்பி ஏற்றுக்கொண்ட ஒரு கூட்டம் இருக்காங்க. அந்த கூட்டம் அடிப்படையில பார்க்கும்போது நாங்க இது முற்போக்கு சிந்தனை, பிற்போக்கு சிந்தனை, அது யாரும் முடிவு பண்ண முடியாது. அது மனித அறிவுக்கு அப்பாற்பட்டது. எது முற்போக்கு சிந்தனை, எது பிற்போக்கு சிந்தனைன்ட்டு. இப்ப ஆண் வந்து சிகரெட்டு குடிக்கிறான், பெண்ணும் குடிக்க வைக்கிறது முற்போக்கு சிந்தனை. ஆண் தண்ணி அடிச்சா பெண்ணு தண்ணி அடிக்கணும். இப்ப அடுத்தது என்ன சொல்றாங்க, ஆண் குழந்தை நாங்க வளர்த்தாதான் பெண்ணும் குழந்தை வளர்க்கணும். நான் ஒரு நாள் நீ ஒரு நாள், நான் சமைச்சா நீ துணி துவைக்கணும், நீ துணி துவைச்சா நான் சமைக்கணும். இப்படிப்பட்ட ஒரு ஃபசாதை உண்டாக்கி வச்சிருக்காங்க. இப்ப இதுல மேற்குலக முற்போக்கு சிந்தனைன்னு சொல்ற விஷயத்த நீங்க மீறுற சில விஷயங்களை நான் எடுத்து காட்டுறேன். மேற்குலகம் என்ன சொல்லுது? தடுப்பூசி உடம்புக்கு நல்லதுங்குது. நீங்க என்ன சொல்றீங்க? இதுக்கு பின்னாடி ஒரு ப்ராப்பகண்டா இருக்கு, பொய்யானது தப்பானதுன்னு சொல்றீங்களா இல்லையா? அப்போ நீங்க யாரு மேற்குலகத்துடைய அந்த பார்வையில? கௌதம் மேனன்லாம் சொல்லுவாங்க, ஊசி போட்டு தொலைங்களேன்டா, இல்லை எங்கேயாவது போய் தொலைங்களா. நம்ம இந்த 7 டிகிரி ஒரு ஆள் சொல்லுவோம், நான் வந்து MBBS MS வந்து FRCS, அது ஒரு டிகிரி ஒன்று பேசுவோம் பாரு பிஹைண்ட் டூட்ஸ்ல.
நான் இதெல்லாம் நான் பேசி நான் இவ்வளோ டிகிரி படிச்சுட்டு இருக்கேன், நான் சொல்றது தப்பா அப்படின்னு. இப்போ என்ன சொல்றேன், சாதாரண சைடு எஃபெக்ட், ரத்தம் கட்டியாகி மாரடைப்பு வந்து சாகிறது, இதெல்லாம் ஒரு மேட்ரா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன். உங்களுக்கு எவ்வளவு பெரிய சளியிலிருந்து காப்பாத்திருக்கோம் நாங்க, அதை விட்டுட்டு இப்போ உங்க சாதாரண ஹார்ட் அட்டாக் எல்லாம் நீங்க ஃபீல் பண்ணிக்கிறீங்க அப்படிங்கிறாங்க. இதுங்கெல்லாம் இருக்க வேண்டிய ஆள் கிடையாது, நீங்க எல்லாம் பேசுறீங்க, போய் சேரட்டும். இவங்க செத்தா கூட என்ன பண்றீங்க, இந்த மாதிரி இப்போ இந்த ஊசி போட்டு செத்தாவனா கூட போய் சேர்றாசா, நீ எத்தனை பேரை அனுப்பி வச்சிருக்கிற உன் பிரச்சாரத்தின் மூலமா. இப்போ ஷேன் வார்னிகா அதுதான் சொன்னாங்க, நிறைய பேர் இப்போ பதிவுகளை போட்டு வராங்க. இப்போ வந்து அந்த கம்பெனியே ஒத்துக்குச்சு என்னன்ட்டு, இது வந்து பிளட் கிளாடு பண்ணும் ஊசி போட்டோம்னா. இது ஃபர்ஸ்ட் கோவிஷீல்டுன்னாங்க, அப்புறம் என்ன கோவேக்சின்ட்டாங்க. இன்னைக்கு தமிழ் மீடியா முதற்கொண்டு எல்லா மீடியாவும் ஒத்துக்குச்சு. இப்போ என்னங்கிறாங்க நம்மகிட்ட, ஐயோ போட்டிருக்க கூடாதாமே அப்படின்னு சொல்லிட்டு இப்படி நம்மகிட்ட சொல்றாங்க. அதே மாதிரி உரம் என்ன, இங்கிலீஷ் மருத்துவம், இதெல்லாம் மனித குல நன்மைக்காக ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னு அதை நீங்க நம்புறீங்களா? முற்போக்கு சிந்தனையில இருக்கா, இது பிற்போக்குல இருக்கா? இப்ப நீங்க உங்க பார்வையில இது வந்து ஏமாற்று சிந்தனை, அவங்க பார்வையில இது முற்போக்கு சிந்தனை. அதே மாதிரி இதை நம்புறவங்க கண்ணை மூடிட்டு அறிவியலை ஆதரிப்பவங்க யாரு? மூட நம்பிக்கையாளர்கள். நீங்க பேசுறீங்க ஆட்டு மந்தைன்னு இவங்க எல்லாரும் கிண்டல் பண்ணுவாங்க. இப்ப இந்த இவங்க சார்ந்திருக்காங்க இல்லையா, இந்த மாதிரி நடுநிலையாளர்கள், அறிவுபூர்வமா சிந்திக்கக்கூடிய இவங்க எல்லாரும் பாருங்க, சிந்திக்காதவர்கள் ஆட்டு மந்தைகள்னு சொல்லிட்டு பயன்படுத்துவாங்க. அதே தான் இங்கேயும் நம்ம சொல்றோம், புரியுதா? இப்ப மதவாதிகளையும் நீங்க அதே மாதிரி டூலா பயன்படுத்துறீங்க. இப்போ நாம என்ன சொல்றோம் அப்படின்னா, எங்களுக்கு அதை விட கூடுதல் தகவல் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. நீங்க வந்து எடுத்து சொல்ற முற்போக்கு சிந்தனைகளையும் நாங்க ஏற்கிறோம், இறைவன் சொல்லக்கூடிய முற்போக்கு சிந்தனைகளையும் நாங்க ஏற்கிறோம். ஒவ்வொரு கொள்கையும் விளங்கி அது எந்த அடிப்படையில சரியானதுங்கிறதும் அதை புரிவதற்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். அப்ப இஸ்லாத்துல ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னா அதை கண்ணை மூடிட்டு முட்டு கொடுக்குற வேலை எங்களுக்கு கிடையாது. அது மேட்ரு நம்ம சொல்லுவோம், அது இன்ஷால்லா அந்த இது என்னன்னா. அதே மாதிரி இந்த உலக கட்டமைப்பு இருக்கு, ஆட்சியாளர்கள் நமக்கு நலம் நாடுபவர்கள், இது முற்போக்கு சிந்தனை நீங்க நம்புறீங்களா? இவங்கெல்லாம் நம்ம நல்லதுக்காக தான் உட்காந்துருக்காங்களா? எல்லாருக்குமே தெரியும் இவங்களை உட்கார வச்சது யாரு, இவங்களை பின்னணியிலிருந்து டீப் ஸ்டேட்டுங்கிற வார்த்தை இன்னைக்கு வந்து காமன் ஆயிருச்சு. இவங்களை வந்து இயக்கிறது யாரு? கார்பரேட்டுகள் வந்து நமக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கறதுக்காகத்தான் வந்த ஆபத் பாந்தவர்களா? இப்போ இவங்க சொல்றாங்க இல்லைன்னா பிற்போக்கு சிந்தனை இது. இப்போ நீங்க இதை ஏறத்துக்கல அப்படின்னா இதுக்கு பேர் என்ன? மீடியா என்ன சொல்லும்? பிற்போக்குவாதி, வளர்ச்சியை தடுப்பவர்கள். இந்த போராடுறவங்க என்ன, இந்த இடத்துல சுற்றுச்சூழலை பாதிப்பு ஏற்படுத்துது அப்படின்னா என்னம்மா வளர்ச்சியை தடுக்கிறீங்க அப்படி. அப்போ புரிஞ்சுக்கங்க, எது முற்போக்கு எது பிற்போக்குன்னு வரையறுக்கவே முடியாது மனிதனால. கடவுள் சொல்றதுதான் முற்போக்கு சிந்தனை, அதுதான் நியாயமான சிந்தனை. அது பல காலத்து காலங்காலமா வந்தாலே அது பிற்போக்கு சிந்தனையா? அப்போ வாயில சாப்பிடுறது பிற்போக்கு சிந்தனை. அப்ப இதுக்கு மாற்று வழி ஒன்று சொல்லுங்க. எங்க அப்பா பாட்டெல்லாம் வாயில தான் தின்னான், ஆய் வந்தா வெளியே போவான். நீங்களாம் என்ன பண்ணுவீங்க? வீட்டுக்குள்ள போவீங்களா? நடு ரோட்ல போவீங்களா? அதை தூக்கி எறிகிற பொருள்னு எங்க அப்பா மாட்டேன்னு சொன்னான். அப்போ முற்போக்கு சிந்தனை அதை எடுத்து பூசிக்கிற பொருள்னு மாத்தி விரும்புவீங்களா? அப்ப என்ன சொல்ல போறீங்க? அப்ப எதை வச்சு நீங்க அளவுகோல் வைக்கிறீங்க முற்போக்கு பிற்போக்குங்கிறது? புரியுதா? அப்ப ஐநா சபைங்கிறது எதுக்கு இருக்கு? ரெண்டு நாடுகளுடைய மத்தியில பஞ்சாயத்து பண்றதுக்கு இருக்கு. ஐநா சபை நீ பஞ்சாயத்து பண்ணிருச்சு போர் நிறுத்த சொல்லி. இப்ப இதுக்கு அதுக்கு தான் இருக்கா?
இதே ஒரு தாக்குதல் வந்து இஸ்ரேல் மேல ஹமாஸ் பண்ணிருந்துச்சுன்னா உடனே எல்லா சாங்ஷன் இருக்கோ ஈரான் மேல எல்லாத்தையுமே அப்ளை பண்ணாங்களா? அங்க ஒரு சாங்ஷன் கூட இம்ப்ளிகேஷன் ஆச்சா? இந்த வீட்டோங்கிறது இது நியாயமான ஒரு இதா? 5 நாடுகள் தான், 140 நாடுகள் ஒரு ஓட்டு போட்டா இவன் ஒரே ஒரு ஓட்டு ஆப்போசிட்ல போட்டா இந்த ஒரு ஓட்டு தான் வெயிட்டான். இது முற்போக்கு சிந்தனையா? இது அந்த காலத்து ரவுடி கட்ட பஞ்சாயத்து மாதிரி இல்ல, தடி எடுத்தவன் தண்டல்காரன் மாதிரி இல்ல. இது பெரிய அந்த காலத்து இது பக்குவப்பட்ட கலாச்சாரமா இது? வீட்டோங்கிறது என்ன என்ன நடக்குது முதல்ல உலகத்துல நம்ம பாக்குறோம் இல்லையா? பொருளாதாரம் என்ன இருக்கு? தங்கம் வெள்ளியில எந்த ஒரு நாடும் வந்து டிரான்சாக்ஷன் பண்ணிக்க கூடாதுன்ட்டு உலக அந்த IMFல வந்து உலக பொருளாதார கொள்கையில வந்து சைன் பண்ணாதான் ஒரு நாடு வந்து பொருளாதார தடை இல்லாம நடக்க முடியும். இது முற்போக்கு சிந்தனையா? அமெரிக்கா மட்டும் தங்கத்தை வச்சிருக்கும், பயன்படுத்தும், ஆனா வேற எந்த நாடும் பயன்படுத்தக்கூடாது. உலகத்திலேயே மூணே மூணு கரன்சி மட்டும்தான் உலக கரன்சி. எது? இங்கிலாந்துடைய பவுண்டு, யூரோ, அமெரிக்கன் டாலரு. மீதி எல்லாமே வந்து உலக கரன்சியா பயன்படுத்தக்கூடாது. இதெல்லாம் வந்து வளர்ச்சி அடைந்த இந்த முற்போக்குவாதிகளுடைய இது. 5 லட்சம் உயிர்களை கொல்லலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்க ஈராக்ல போயிட்டு அதை கொன்னுட்டு அதை வந்து இல்லைன்னு மறுக்கவும் செய்யல. அவங்க சொல்றாங்க, ஓப்பனா சொல்றாங்க, ஆமா கொன்னோம், குழந்தைகளை கொன்னோம். ஜூலியன் அசாஞ்ச் அவர் வந்து கொண்டு வந்தாரு விக்கிலீக்ஸ், அதுல கொண்டு வந்து அவங்களுடைய அந்த எவ்வளோ மனிதர்களை வந்து அப்பாவி மனிதர்களை கொன்னாங்க. இப்ப கண்ணு முன்னாடி சோசியல் மீடியா இருக்கும்போது தெரியுது, அங்க இருந்து ரிப்போர்ட்ஸ் வருது, இவங்க வந்து பார்த்து பார்த்து சுடுறாங்க, ஸ்னைப்பர்ல அடிக்கிறான். ஸ்னைப்பர் ஒரு குழந்தை அவன் வீட்டுல இருந்து போறான், அவன் வீட்டுக்கு நீ போறான், போயிட்டு நேற்று பார்த்த ஒரு வீடியோ, அவன் குழந்தை போறான், போனா அவன் வீட்டு அந்த மாடி மேல ஸ்னைப்பருடைய அந்த ஷெல் மட்டும் இவ்வளோ கிடக்கு. அப்போ சொல்றான், அவன் இங்க இருந்தது சுட்டுருக்கிறானுங்க என் வீட்டுல இருந்து. அவன் வீட்டுல கூரையே இல்லை, அவன் மட்டும்தான் பொழைச்சிருக்கான், அவனும் அவன் தாத்தாவும் பொழைச்சிருக்காங்க. வீடு எல்லாம் குப்பையெல்லாம் பக்கெட்ல அள்ளி அள்ளி போட்டுட்டு இருக்கான், அதுவும் இடிக்கிறாங்க. இதெல்லாம் வளர்ச்சி அடைந்த நாடுகள். இதுக்கு வந்து அமெரிக்கா வந்து நிறுத்தணும் நிறுத்தணும்னு சும்மா ஆக்டிங் கொடுத்துட்டே இருக்கும். இதெல்லாம் முற்போக்கு நாடு. இஸ்ரேல் ஒரு நல்ல நாடு, ஏன்னா டெக்னாலஜி உலகத்துக்கே கொடுக்குது இல்ல, எல்லா சாஃப்ட்வேரும் கம்பெனிஸும் அங்கிருந்து தானே வருது. இப்போ இதெல்லாம் நீங்க நம்ம ஏற்றுக்க போறோமா? நீங்க ஏற்றுக்க போறீங்களா முற்போக்கு பிற்போக்குன்ட்டு? அப்போ முதல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, இங்க எப்படி நீங்க மற்ற விஷயங்கள்ல இந்த இவங்களுடைய அந்த சூழ்ச்சியை வந்து நீங்க அடையாளம் கண்டுகொண்டீங்களோ அதே மாதிரி மதங்களை அணுகுவதிலும் இந்த மேற்கத்திய உலகம் சூழ்ச்சிகளை மேற்கொண்டிருக்கு. அப்ப அந்த அடிப்படையில இவங்க வகுக்கிற அந்த அளவுகோல்களை வச்சுக்கிட்டு, இவங்க வச்சிருக்கிற அந்த சிவிலைசேஷனை வச்சுக்கிட்டு நீங்க வந்து அந்த காலத்தை ரசூல்லாவை வந்து நீங்க ஒப்பிடாதீங்க. எந்த வாழ்வியல் முறையும் நீங்க ஒப்பிடாதீங்க. சாதாரண இங்க தமிழ் கல்ச்சர் கூட இவங்க சொல்றது ஃபிட் ஆகாது. முற்போக்குன்னு இவங்க சொல்ற அந்த சிந்தனைகள் எதுவுமே ஃபிட் ஆகாது. இது பெரிய ஒரு இந்த சிவிலைசேஷன்ல இருக்கக்கூடிய மோதல்களே பெரிய விஷயம். அதை நம்ம தனியா பட்டியல் போட்டே பேசக்கூடிய அளவுக்கான விஷயங்கள். முதல்ல இந்த ஒரு பாயிண்ட் நம்ம சொல்லிக்கிறோம். நவீன மேற்கத்திய நாகரிகம் சொல்றது தான் சரி அப்படிங்கிற அந்த சிந்தனை இருக்கு இல்லையா? எப்படி வந்து ஊசி நல்லது, இது நல்லது, ஐநா சபை நல்லது, இதெல்லாம் வச்சிருக்கானோ இதெல்லாம் நம்புறோம் நீங்க ஆட்டு மந்தைன்னு சொல்றீங்களோ அதே மாதிரி ஒரு மூட நம்பிக்கை தான் இது. இவங்க கொடுக்கக்கூடிய அந்த மோரல் வேல்யூஸ் தான் உலகிற்கு சிறந்தது. இவங்க கண்டுபிடிச்ச கேமரா நல்லது, இவங்க கண்டுபிடிச்ச லைட் நல்லது, அதெல்லாம் நல்லது தான், இல்லைன்னு சொல்ல. இங்க என்ன பிரச்சனைனா நன்மையும் தீமையும் கலக்கப்படுது. அதை பிரிச்சு பார்க்கக்கூடிய அறிவு மனிதனுக்கு கிடையாது. அதனால தான் அல்லாஹ் சொல்றான், வழிகாட்டுதல் என்னிடம் இருந்து வர வேண்டும்.
அதை தான் சொல்றோம். இப்ப இதுல நாங்க சரியா அதை இம்ப்ளிகேஷன் பண்ணாதனால உங்களுக்கு ஒரு குழப்பம் ஏற்பட்டிருக்கு. அந்த குழப்பத்திற்கு நாங்க பொறுப்பேற்கிறோம். உங்களுக்கு ஏற்பட்ட குழப்பத்திற்கு காரணம் அல்லாவோ அல்லாவுடைய ரசூலோ அவங்களுடைய வாழ்க்கை கிடையாது, எங்களுடைய சேட்டைகள், எங்க முஸ்லீம் நாடுகளுடைய சேட்டைகள், என்னுடைய நடவடிக்கைகள், நீங்க பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொரு முஸ்லீமுடைய நடவடிக்கைகள். இதுக்கு நாங்க உங்ககிட்ட பகிரங்கமா மன்னிப்பு கேட்கிறோம். உங்களுக்கு ஏற்பட்ட சிரமம் எப்படி மற்ற விஷயங்களை நீங்க ரிசர்ச் பண்ணி எப்படி வந்து ஐசிஎம்ஆர் சொன்ன ரிப்போர்ட்டை நீங்க நம்பலல்ல, நீங்க வந்து என்ன பண்ணீங்க, எவ்வளவு ரிசர்ச் பண்ணி இங்க ஒரு ஜர்னல் வந்திருக்கு, அங்க ஒரு ஜர்னல் வந்திருக்கு, அதெல்லாம் எடுத்து நீங்க அப்லோட் பண்ணீங்களா? அதே மாதிரி இன்னைக்கு நீங்க இஸ்லாத்தை பத்தி ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னா இஸ்லாத்தை பத்தியும் நீங்க அவ்வளவு எஃபர்ட் போட வேண்டியது. இந்த எஃபர்ட் உங்களை போட வச்சதுக்கு காரணம் நாங்க தான், எங்களுடைய சேட்டைகள் தான். எங்களை பார்த்து நல்ல மார்க்கம் நீங்க சொல்ல மாட்டீங்க, அது எங்களுக்கும் தெரியும். அது அந்த விஷயத்துல நாங்க தோல்வி அடைஞ்சவர்கள். அதற்கான வேதனையை எதிர்பார்த்துட்டு இருக்கோம். கடவுளுடைய பனிஷ்மெண்ட்டை நாங்க எதிர்பார்த்த வண்ணம் இருக்கோம். சிலர் உட்காந்துட்டு இருக்காங்க சந்தோஷமா, அல்லாவுடைய கிஃப்ட் கிடைக்க போகுதுன்ட்டு. அல்லாவுடைய அசாபுக்காக தான் நாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், வேற எதுவும் இல்லை. அது உண்மை உணர்ந்தவர்களுக்கு தெரியும். அப்போ இந்த இடத்துல நாங்க கிளியர் பண்ணிக்கிறோம். இந்த இடத்துல உங்களுக்கு கோரிக்கை வைக்கிறோம், தயவு செஞ்சு எப்படி இந்த ரிசர்ச் நீங்க பண்ணீங்களோ அதே ரிசர்ச் இங்க எங்க குரான்லயும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த வாழ்க்கை வரலாறுகள் புத்தகங்கள் அதை நீங்க டைரக்டா பார்க்கும்போது ரசூல்லா எப்படிப்பட்டவர் அப்படிங்கிற அந்த உண்மையை நீங்க அறிஞ்சுக்குவீங்க. அதனால வந்து முஸ்லிம்கள் யார் ஏதோ உங்க மனசு புண்படுற மாதிரி ஏதாவது பேசுனா அதை கண்டுக்காதீங்க. நீங்க பாட்டுக்கு உங்களுடைய ரிசர்ச்களை பண்ணுங்க. இப்போ அந்த சப்ஜெக்ட்டுக்கு வருவோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படிப்பட்டவர், அவர் வந்து சிறுமியை வந்து ஏன் கல்யாணம் பண்ணாரு? முதல் பாயிண்ட் நம்பர் 1, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பெண்கள் மீது அதிக மோகம் கொண்டவரா? கண்டிப்பா கிடையாது. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன நினைக்கிறாங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்க மதம் அப்படின்னா இன்னைக்கு வந்து சுரண்டல், பாலியல், அந்த சுரண்டலை வந்து மறைக்கிறதுக்கு மதம் வந்து இப்ப இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒருத்தர் நார்மலா இருப்பாரு. உதாரணத்துக்கு சில சாமியார்கள் எடுத்துங்க, சில பேர் ஈபியில வேலை செஞ்சவங்க, சில நீ கடவுளா இருக்கவங்க, சில கவர்மெண்ட் ஆஃபீஸ்ல வேலை செஞ்சவங்க சில பேர் இருக்காங்க. அவங்க நார்மலா இருந்து ரிட்டையர்ட் லைஃப் வரைக்கும் நார்மல் மனுஷனாவே இருந்து திடீர்னு ஒரு நாளைக்கு வந்து தங்களை தாங்களே கடவுளுடைய அவதாரம்னு டிக்ளேர் பண்ணிட்டு அன்னிலேருந்து அவங்க ட்ரெஸ்ஸை மாத்திக்கிட்டு தாடி பெருசா விட்டுட்டு தலைப்பாக அதெல்லாம் போட்டுட்டு அவங்க என்னென்னமோ பண்றாங்க. இது எதுக்கு பண்றாங்க அப்படின்னா இது பின்னாடி நிறைய வந்து பாத்தீங்கன்னா கான்ஸ்பிரசிஸ் இருக்கு. அவங்க வந்து பாத்தீங்கன்னா போதைகளை பயன்படுத்துறாங்க, பிளாக் மணி வந்து ஒயிட் ஆக்குறாங்க, பெண்களை வந்து அனுபவிக்கிறாங்க, இது மாதிரியான அது மாதிரியான ஃபெசிலிட்டேஷனும் பண்ணி கொடுக்குறாங்க. இது மாதிரியான கான்ஸ்பிரசிஸ் இருக்கு. இதை மறுப்பதற்கு இல்லை. ஏன்னா ஒவ்வொரு லீலைகளும் வந்துட்டே இருக்கு. ஒரு ஃபாஸ்டர் ஒருத்தர் சமீபத்துல மாட்டினார், எத்தனையோ பெண்களை வந்து அவர் வந்து ஏமாத்தி பாவ மன்னிப்புக்கு வந்தவங்களை வந்து இது பயன்படுத்தினாருன்னு பார்க்கிறோம். பள்ளிவாசல்கள்ல ஓரின சேர்க்கை பிடிபட்டவர்களும் இருக்கிறாங்க. என்ன சில இடங்கள்ல அது நடக்க தான் செய்யுது. மதரசாக்கள்லையும் அது மாதிரியான சில செய்திகள் நம்ம எங்க சமுதாயத்திலையும் பார்க்கிறோம். அதே தான் வந்து பார்த்தீங்கன்னா கோவில்கள்லையும் சில விஷயங்கள் நடந்ததை நம்ம வந்து பார்க்கிறோம். இது எதுவுமே மறுப்பதற்கல்ல. இவர்கள் மதத்தின் பின்னால் தான் போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க. தப்பு பண்ணிட்டு எங்க போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க? மதம் வந்து வச்சுதான் அவங்க ஏமாத்திட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப நான் சொல்றதை அப்படியே நீங்க அப்ளை பண்ணி பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களை அனுபவிக்கிறதா இருந்தா அவர் ஒரு புது மதத்தை லான்ச் பண்ணி அனுபவிக்கணுங்கிற அவசியமே இல்லை அந்த காலகட்டத்துல. அந்த காலகட்டத்துல ஒவ்வொருத்தரும் 100 100 மனைவிகள் அல்லது அடிமை அப்படியே கல்யாணம் பண்ணாம விபச்சாரம் லீகலைஸ்.
விபச்சாரம் லீகலா இருக்கக்கூடிய ஒரு நாட்டுல மதம்னு ஒண்ணு உருவாக்கி டிசிப்ளினும் மத்தவங்களுக்கு எல்லாம் கத்துக் கொடுத்து இவர் மட்டும் டிசிப்ளினை உடைச்சு ஒரு சிறுமியை கல்யாணம் பண்ணி வந்து உடல் உறவுக்காக இவர் பயன்படுத்தினாருன்னு நீங்க இதை நம்ப போறீங்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லீமா இருக்கிறது கன்வீனியன்ட்டா, முஸ்லீம் இல்லாம அபூஜஹிலோட இருக்கிறது கன்வீனியன்ட்டா? மதத்தை லான்ச் பண்ண வேண்டிய தேவையே இவருக்கு கிடையாது. எந்த கோர்ட்டு கேட்க போகுது ரசூல்லா பார்த்து? அபூஜஹில் எந்த கோர்ட்ல வந்து விபச்சார வழக்குல வந்து விபச்சாரம் அங்க லீகலைஸ். அவங்க கல்யாண முறையே எப்படி இருந்தது? எல்லாரும் சேர்ந்து ஒரு சாம்பிளுக்கு சொல்றேன், எல்லாரும் சேர்ந்து ஒரு பெண்ணிடம் ஒரே நாளில் 10 பேர் உடல் உறவு கொள்வாங்க. இது லீகல் கல்யாண முறை நான் சொல்றது. அப்ப இல்லீகலா எப்படி இருக்குன்னு பாத்துங்க. அப்போ அந்த பெண்ணை வந்து அப்படியே விடுவாங்க, அவங்க கர்ப்பமாவாங்க, அந்த பெண்ணுக்கு வந்து குழந்தை பிறக்கும். குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அது அந்த 10 பேரும் வருவாங்க. யாருடைய ஜாடை ஒத்து போகுதோ அந்த பெண்ணு அவன் தான் அவனுக்கு புருஷன். எவ்வளவு கேவலமான ஒரு இது இருக்கு தெரியுமா? இதுதான் அங்க லீகல் ஸ்டேட்டஸ். இதைத்தான் ரசூல்லா வந்து மாத்தினாங்க. அப்ப இதை மாத்தி அப்ப இதுக்காக தான் பண்ணியிருப்பாங்களா? இப்ப இது ஒரு முக்கியமான பாயிண்ட். அன்னைக்கு இருந்த கலாச்சாரத்தை இவர் மதம் கண்டுபிடிச்சுதான் இப்படி அனுபவிக்கணும்னு அவசியம் இல்லை. சும்மா இருந்தாதான் நல்லா அனுபவிச்சிருந்திருக்க முடியும் இவர். அதுவே மாதிரி குறைஷிகள் இவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இஸ்லாத்தை லான்ச் பண்ண உடனே இப்படிதான் தப்பு கணக்கு போடுறாங்க. போட்டு என்ன சொல்றாங்க, நேரா வந்து ஒரு டீல் பேசுறாங்க. உமர் சீரீஸ்ல அந்த கிளிப்பு கூட இருக்கும். அதுல வந்து பாத்தீங்கன்னா ஆஃபர் கொடுப்பாங்க. என்ன ஆஃபர் கொடுப்பாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு இது புதுசா ஒரு கொள்கையை சொல்லியிருக்கீங்க, நாங்களே வந்து மதத்தை வந்து சுரண்டி சாப்பிட்றது தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம், உங்களுக்கும் இது மாதிரி ஆசை வந்திருக்குன்னு தெரியுது, அதனால நாங்க என்ன பண்றோம், உங்கள்கிட்ட டைரக்டா டீல் பேசுறோம், 50-50 வர்றதுல பாதி பாதி எடுத்துக்கலாம், உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க, எவ்வளோ செல் கோல்டு வேணும், ஏன் எவ்வளோ பெரிய பதவி வேணும், இந்த பதவிகள்ல எவ்வளோ பெரிய பதவி வேணும், அதே மாதிரி எங்க பெண்கள்ல எத்தனை பெண்கள் வேணும், உயர் குலத்து பெண்களை நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சூரியன் இந்த கையிலையும் சந்திரன் இந்த கையிலையும் கொடுத்தா கூட நான் வாங்க மாட்டேன், இது வந்து நான் எடுக்க மாட்டேன் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ இப்போ இதுல இருந்து ரசூலுல்லாஹ்வுடைய கேரக்டர் என்னன்னு புரியுதா? இது உண்மை சம்பவம் நான் சொல்றது. அதுக்காக தான் உங்களை புக்கை வந்து வெரிஃபை பண்ண சொல்றோம். சாதாரண ஒரு புக்கு ரஹிக்கு நீங்க விரும்பினா உங்க அட்ரஸை கொடுங்க, இன்ஷால்லா நான் அனுப்பி வைக்கிறேன். சில புத்தகங்கள் நீங்க அவசியம் வந்து நீங்க ரெஃபர் பண்ணி, இதெல்லாம் உண்மை வரலாறு, இது வந்து வேர்ல்டு டாக்குமெண்ட், இதெல்லாம் வந்து இதுல ஒளிவு மறைவெல்லாம் கிடையாது. நபிகள் நாயகத்துடைய வாழ்க்கை வரலாறு பொறுத்த வரைக்கும் அத்தன்டிகேஷன் ஆனது. அதுவும் நீங்க மேற்குலக அறிஞர்களிடத்திலேயே நீங்க அவங்க எழுதின புக்லேயே நீங்க பாருங்க, Muhammad at Mecca, Muhammad at Medina, இந்த இஸ்லாத்தை வெறுக்கக்கூடியவர்கள் எழுதுற புக்கில் கூட பாருங்க, இதுதான் உண்மையா வந்து இருக்கும். அப்போ இதுல முதல் விஷயம் புரிஞ்சுக்கணும், ரசூல்லா மேல இந்த குற்றச்சாட்டை யாரும் சுமத்தவே முடியாது. இது ஒரு நமுத்து போன குற்றச்சாட்டு. இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய 25வது வயசுல கல்யாணம் பண்றாங்க, 50 வயசுல வரைக்கும் ஒரே மனைவியோட தான் வாழ்றாங்க. அது வரைக்கும் வந்து ரசூலாக்கு வேற எந்த பெண் மேலையும் ஈர்ப்பே வரலையா? ஒரு மனிதனுடைய இளமை காலகட்டத்தில் அனுபவிக்க நினைப்பானா, வயசான காலத்தை அனுபவிக்க நினைப்பாங்களா?
அப்ப திடீர்னு வந்து தங்களுடைய, இப்ப நான் வந்து ஸ்வீட் சாப்பிட்றேன்னு வச்சுக்கோங்க, 40 வருஷமா ஸ்வீட் கையிலே தொட்டதில்லை, திடீர்னு ஒரு நாள் எனக்கு ஸ்வீட் சாப்பிட தோணுச்சுன்னு யாருக்காவது பழக்கம், தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரைக்கும். அப்ப அதுல விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் கல்யாணம் பண்ண, அதுக்கு பின்னாடி ஒரு ரீசன் இருக்கு. இப்ப இங்க என்ன பிரச்சனை அப்படின்னா மறுபடியும் நாம தான் பிரச்சனை. இந்த விஷயங்களுக்கு நாம போய் முட்டு கொடுத்து நமக்கு முதல்ல ஒரு பதட்டம் வருது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பத்தி இந்த மாதிரி ஒரு விமர்சனம் வச்ச உடனே நமக்கு ஒரு பதட்டம் வருது, ஐயோ மாட்டிக்கிட்டோம்னா இவர் நான் எனக்கு சொன்னாங்கல்ல இவன் என்னத்தையோ ஒன்று போட்டு தொலைச்சிடுறான், நாம போய் பதில் சொல்ல வேண்டியதா இருக்குங்கிற மாதிரி அந்த ஃபீலிங் நம்ம ரசூலா விஷயத்துல வச்சிருக்கோம். அதனால தான் சில புத்தகங்கள் நம்ம என்ன பண்றோம், 19 வயசு ஆயிஷா ரலியல்லாஹு அது அப்படி இப்படின்னு கொண்டாந்து ஃபிட் பண்றோம். என்ன பண்றோம், அஸ்மா சாகும்போது இவ்வளோ வயசு, அதை விட 10 வயசு கம்மி, அதை கணக்கு போடும்போது ஹிஜ்ரி 27 கணக்கு போட்டா அப்படி இப்படி போட்டா கூட்டி கழிச்சு பார்த்தா ஹிஜ்ரத்துடைய சமயத்துல 19 வயசு ஃபிட் ஆகுது, அதனால அதுதான் வயசுங்கிறேன். ஆனா என்ன பிரச்சனை தெரியுமா, குரான்லயே பிரச்சனை இருக்கு உங்களுக்கு. இங்க என்ன பிரச்சனைனா, இது பிரச்சனை ரசூலாவுடைய லைஃபோட போயிருந்ததுன்னா பிரச்சனை இல்லை, அது பின்னாடியும் கண்டினியூ ஆகுது. நீங்க உமர்லையுடைய வாழ்க்கையில எடுத்து பாருங்க, அலிலையுடைய வாழ்க்கையை எடுத்து பாருங்க, பால்ய விவாகம் இவர்கள் சர்வசாதாரணமாக ஷரியத் வந்து அதுக்கப்புறமா என்ன சொல்ல பாக்குறாங்க முஸ்லீம்கள் அப்படின்னா, இது வந்து அந்த காலத்து சட்டம், குரான் வந்து கொஞ்சம் இஸ்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா தான் வந்து வளர்ச்சி அடைஞ்சது, ஒரே நாள்ல எல்லா தடைகளும் கொண்டு வரல. பால்ய விவாகத்தை இஸ்லாம் தடை செய்யுது. எங்க தடை செய்யுது? ஒரு ஆயத்து காட்டுங்க. கேட்டா என்ன சொல்றாங்க, அது வந்து அக்ரிமெண்ட்டுங்குது, ஒப்பந்தங்குது. ஒப்பந்தம் யார்கிட்ட போடுவோம்? தெளிவு இருக்கிற புத்தி தெளிவு இருக்கிறவங்ககிட்ட தான் போடுவோம். அது அப்படி இது இப்படிங்கிறாங்க. இதெல்லாம் வந்து எடுபடாது, புரியுதுங்களா? ஏன்னா குரான்ல சில விஷயங்கள் வந்து நம்ம காப்போம். இது மாதிரி நாம முட்டு கொடுக்க போகும்போது இன்னும் இல்லாஜிக்கலா அவங்களுக்கு தேவை வந்து இதுதான் மதவாதிகள் கண்ணை மூடிட்டு என்னத்தையோ ஒன்று சொல்லி நம்மளை வந்து அதை நான் ஒத்துக்க சொல்லி வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அல்லது நம்ம என்ன சொல்றோம், அடுத்த ஆல்டர்னேஷனு காந்தி செஞ்சாங்க, அப்போ இது தப்பு இல்லையா அப்படின்னு கேட்டால், ஊழல் செய்யலையா அப்படின்னு கேட்டால், ஏன் போன கவர்மெண்ட்ல எவ்வளோ இருந்துச்சு, இப்போ இந்த கவர்மெண்ட்ல 1.5 லட்ச ரூபா கடன் இருக்கு, 1.5 லட்சம் கோடி கடன் இருக்குன்னா போன அரசாங்கத்தில் நீங்கள் வாங்கி வைத்தது 80 லட்சம் கோடி அப்படி இப்படின்னு ஏதோ ஒன்று பேசுவாங்க. அந்த டேட்டா வந்து சரியா ரசூல்லா ஏன் பண்ணாங்க, அது சரியா தப்பா, இது நீங்க ஜஸ்டிஃபை பண்ணியே ஆகணும். அப்போ காந்தி செஞ்சதெல்லாம் நீங்க செய்வீங்களா? அப்போ காந்தி செய்யறதெல்லாம் நீங்க காந்தியை ஃபாலோ பண்ண போறீங்களோ? இல்ல இல்ல, அப்புறம் எது காந்தியை காமிக்கிறீங்க? காந்தியை வந்து அவருடைய வாழ்க்கை அது அவர் தனி. அப்போ எல்லாரும் செஞ்சா நாங்களும் செய்வோங்கிற அந்த ஆர்குமெண்ட் முதல்ல உங்களுக்கு ஃபிட் ஆகாது முஸ்லீம்களுக்கு. அப்ப ஏன் கொண்டு போய் தூக்கிட்டு போய் அதை காட்டுறீங்க? அப்போ உங்கள்கிட்ட எவிடன்ஸ் இல்லை, இங்க தோல்வி மனப்பான்மை இங்கேயே நம்ம ஒத்துக்கிறோம். இப்ப ரசூல்லாவை நாமளே அண்டர் எஸ்டிமேட் பண்றோம். ஒரு விஷயம் முதல்ல நாம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா,